ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் அப்படின்னாவே கை இதுதான் அஸ்தம்னு சொல்கிறோம். அதாவது அஸ்தம்னா மறைபொருள்னு சொல்லலாம். மறைக்குது, ஒன்றை மறைக்கக்கூடியதுன்னு சொல்லலாம், அப்படி சொல்லலாம். விநாயகர் பெருமாளுடைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். ஆக அஸ்தத்துக்குன்னு சில குணங்கள் உண்டு. அஸ்தத்தில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாக ரொம்ப அழகாக இருப்பாங்க, கொஞ்சம் பணிவாக நடந்துக்குவாங்க, ரொம்ப புத்திசாலிங்க, அதி புத்திசாலிங்க. புத்தி எப்படின்னாக்க வித்தியாசமான விவேகிகள் அவங்க. எதை ஒன்றையும் பார்த்த மாத்திலே பேசி முடித்து சீக்கிரம் வழி கொண்டு வந்துடுவாங்க. கனிவு ஜாஸ்தியாக இருக்கும் அவங்ககிட்ட. அதே நேரத்தில் கோபமும் ஜாஸ்தியாக இருக்கும். எந்த அளவுக்கு கனிவாக இருக்காங்களோ அந்தளவுக்கு கோபமாகவும் இருப்பாங்க. ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது ஒரு குடும்பத்தில் இல்லை ஒரு ஆஃபீஸில், இவங்க வந்து ரெண்டே நிமிஷத்தில் பேசி சரி பண்ணிடுவாங்க. அது பேசுகிற விதம், சிரிக்கிற விதம், சொல்லக்கூடிய தன்மை, அது புரிகிற மாதிரி பேசக்கூடிய தன்மை, இதுலேயே வந்து அந்த மேட்ரு சால்வ் ஆயிரும். அப்போது ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலையோ பத்து நிமிஷத்துலையோ தீர்வு சொல்லிவிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த தன்மை அஸ்தனத்துக்காரங்களுக்கு உண்டு. இவங்களும் அப்படி தான் நல்லா அழகாக இருப்பாங்க, நெத்தி விசாலமாக இருக்கும், அறிவாளிகளாக இருப்பாங்க, மூக்கு ரொம்ப கூர்மையாக இருக்கும், காது மடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், சிரித்தாங்கன்னா ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க. முகம் வந்து வட்ட முகமாக இருக்கும் மேக்ஸிமம், அப்படி இருப்பாங்க. வசீகரமான பேச்சு இவங்ககிட்ட ஜாஸ்தியாக இருக்கும். பெரிய ஞானிகள், விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்கெல்லாம் அந்த கன்னிராசி கன்னி லக்னத்தை பிறந்தவங்களாக இருப்பாங்க. அதுவும் அஸ்த நட்சத்திரம் வந்து நட்சத்திர புள்ளியாக வாசிச்சுன்னா அவங்களாட்ட ஒரு சிறப்பான ஜோதிடரையோ ஒரு சிறப்பான ஆசிரியரையோ பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. தொழில் மேக்ஸிமம் வந்து ஈஸியான தொழில் தான் கையில் எடுத்துக்குவாங்க, ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. ரொம்ப பளு தூக்கி அதை தூக்கி இருப்பா இருப்பாங்க. இப்போ பளு தூக்குற வீரர்களோ இல்லை மல்யுத்த வீரர்களோ அஸ்தத்தில் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி மேக்ஸிமம் விரும்ப மாட்டாங்க. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா உழைப்பில்லாத வருவாய் என்னவோ அதை பார்ப்பாங்க, கஷ்டப்படாமல் சம்பாதிப்பாங்க. அதே அவங்க கஷ்டம்னுக்குவாங்க, நான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறேன்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியான வருமானம் பார்ப்பாங்க. அப்புறம் குடும்பம், இவங்க வந்து குடும்பத்தில் எத்தனை பேர் எப்படி இருந்தாலும் அப்படி கண்ட்ரோலாக கொண்டு போவாங்க.
அம்மா ஒரு மாதிரி, அப்பா ஒரு மாதிரி, அண்ணன் ஒரு மாதிரி, தம்பி ஒரு மாதிரி, தங்கச்சி ஒரு மாதிரி, எப்படி இருந்தாலும் அப்படி கண்ட்ரோலாக கொண்டு போவாங்க. கன்னிராசி கன்னி லக்னத்தோட இயல்பு அது. என்ன நடந்தாலும் அப்படி பார்த்து இப்படி பார்த்துட்டு நடக்காத மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி குணம் உள்ளவங்க. இதில் வந்து பெண்கள் சொல்லிக்கவே வேணாம். பெண்கள் வந்து இது அப்படியே டிட்டோ இந்த இந்த குணங்கள்லாம் இருக்கும். ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க. ஒரே ஒரு சிரிப்பு தான், அந்த சிரிப்புலேயே வந்து உலகமே வசமாகும். அது இந்த கன்னி ராசிக்கு உண்டான இயல்பு. ஆக இவங்களுக்கு வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான வழிபாடு கணபதி வழிபாடு, முருகன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு. திருப்பதி பெருமாள் இந்த கன்னியா லக்னத்துக்கு கன்னியா ராசிக்கு ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். அப்படி உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும். இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi one Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.